கண் இமைக்கும் நேரத்தில் நடந்த அந்த காரியம் JUST MISS. ஒரு செகண்ட்ல 1.5 லட்சம் ரூபாய் மதிப்பிலான செல்போனை கவனக்குறைவால பாறைக்கு இடுக்குல போட்ட சம்பவம் தான் இப்போ இணையத்துல வைரல் ஆகிறது மட்டும் இல்ல, அதை கண்டுபிடிச்ச இவங்களுக்கும் பாராட்டுகளும் லைக்குகளும் குவிஞ்சிட்டு வருது. கோடை விடுமுறைக்காக கேரளாவுக்கு வந்த கர்நாடகாவை சேர்ந்த ஒரு குரூப் செம்ம ஜாலியா பொழுத கழிச்சிட்டு போலாம் சொல்லி வந்தாங்க. குரூப்ல இருந்த ஒரு இளம் பெண் அவங்களோட 1.5 லட்சம் ரூபாய் மதிப்பிலான ஐபோனை தொலைச்சிட்டாங்க. அதை எப்படி தொலைச்சாங்க அப்படிதான் பெரிய ஹைலைட்டே. அங்க இருக்கிற கடற்கரையில பெரிய பாறைகள்ல இருந்து அலைகளை ரசித்த போதுதான் இந்த சம்பவம் நடந்துச்சு. போன பாறைகளோட இடுக்குல போட்ட செகண்ட்ல எல்லாரும் சேர்ந்து எடுக்க ட்ரை பண்ணாங்க. ஆனா அவங்களால முடியல. அப்புறம் அந்த குரூப் தங்கி இருந்த ஊழியர்கள் கிட்ட விஷயத்த சொல்ல அவங்க உடனே கேரள போலீசாருக்கும் தீயணைப்பு வீரர்களுக்கும் தகவல் கொடுத்தாங்க. சொன்ன உடனே செம்ம ஃபாஸ்டா அங்க வந்து ஆஜரானாங்க கேரள போலீஸும் தீயணைப்பு வீரர்களும். அப்புறம் என்ன, அவங்க கொண்டு வந்த பொருட்களை வச்சு வேற லெவல்ல தேடுனாங்க பாருங்க. அந்த வீடியோ செம்ம மாஸ் தான் சொல்லணும். காணாமல் போன ஐபோனை கிட்டத்தட்ட 7 மணி நேரமா போராடி அந்த போனை எடுக்காம விடக்கூடாது சொல்லி விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அப்படிங்கிற பழமொழிக்கு ஏற்ப அந்த போனை கண்டுபிடிச்சிருக்காங்க நம்ம தீயணைப்பு வீரர்கள். இந்த வீடியோ தான் இப்போ இன்ஸ்டாவில பரவிட்டு வருது. சவாலான இந்த தேடுதல் பணிய அந்த ரிசார்ட்ல வேலை பார்க்கறவங்க எடுத்து அதை இன்ஸ்டா பக்கத்துல பதிவிட்டிருக்காங்க. இந்த வீடியோவில தீயணைப்பு அதிகாரிகள் பெரிய பாறைகள் மேல நின்னு போனை எடுக்க முயற்சி செய்யறதையும், கயிறு கட்டி கல்ல அகற்றி பல மணி நேரம் போராடுறது, அப்புறம் கஷ்டப்பட்டு போனை எடுக்கிறத பார்க்கலாம். போன் கிடைச்ச சந்தோஷத்துல அந்த இளம் பெண் இருக்கிறதும் வேற லெவல் தாங்க. இந்த வீடியோவை இன்ஸ்டாகிராம்ல 16 லட்சத்துக்கும் அதிகமானவங்க பார்த்திருக்காங்க. 1 லட்சம் பேருக்கு மேல லைக்ஸ அள்ளி குவிச்சு தள்ளி இருக்காங்க. அதுல வீடியோவை பார்த்தவங்கள ஒருத்தர் போனுக்கு பேசாம இன்சூரன்ஸ் செஞ்சிருக்கலாம் சொல்லி பதிவிட்டு இருந்தாரு. ஒருத்தர் என்ன கமெண்ட் பண்ணிருக்காருன்னா, மொபைல் போனை மீட்டெடுக்க தீயணைப்பு மீட்பு குழு பயன்படுத்துவது ஆச்சரியமா இருக்குன்னு சொல்லி பதிவிட்டிருக்காரு. இன்னொருத்தர் புதுச்சேரியில இருக்கிற ராக் பீச்ல எனக்கும் இது மாதிரியான சம்பவம் நடந்துச்சுன்னு சொல்லி இருக்காரு. என்னோட பிக்சல் 7 போன் பாறைகளுக்கு இடையில விழுந்துச்சு, ஆனா நானும் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து பாறைக்கு கீழே இருந்த போனை சூப்பரா எடுத்துட்டோம் சொல்லி பதிவிட்டிருக்காரு. சொன்ன உடனே அடுத்த நிமிஷம் ஓடி வந்து கடினமா உழைச்ச ஐபோனை எடுத்து சுற்றுலா குரூப் கிட்ட ஒப்படைச்ச குழுவுக்கு என்னோட பாராட்டுகள் சொல்லி கமெண்ட் செஞ்சிருக்காரு.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.